நல்லா உதிர் உதிராக கல்யாண வீட்டில் பருப்பு உசிலி எப்படி செய்கிறாங்க அதே மாதிரி நம்ம இப்போ செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கிறேன். துவரம்பருப்பு கடலைப்பருப்பு இது ரெண்டுமே சேர்த்து பண்ணும்போது பருப்பு உசிலி இன்னும் சுவையாக இருக்கும், கல்யாண வீட்டில் பண்ணுற மாதிரியே இருக்கும். அரை கப்பு துவரம்பருப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். அரை கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் வந்து இது கூடவே ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா எடுத்துருக்கலாம். இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா கழுவிக்குங்க. ஒரு 2லேருந்து 3 வாட்டி பருப்பில் இருக்கிற அந்த தூசி தும்பெல்லாம் இருக்கும் இல்லையா, மூட்டையில் தான் வரும் பருப்பு, அதனால தூசிலாம் இருக்கும் இல்லையா, அதனால அதெல்லாம் எடுக்கிறதுக்காக நல்லா இந்த மாதிரி கலரிக்கங்க. இப்போ வந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற விட்டுடலாம் பருப்பை. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு பீன்ஸை மட்டும் வேக வச்சிடலாம். பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா பருப்பு உசிலி செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பீன்ஸ் வேக வைக்கும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூளும் பெருங்காயமும் போட்டே வேக வச்சிருங்க. மஞ்சத்தூள் எதுக்கு போடுறோம்னா அந்த பச்சை பீன்ஸோட பச்சை கலர் இருக்கு இல்லையா, அது அப்படியே இருக்கும். கீரை செய்யும்போதும் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. கீரை வந்து பச்சையாகவே இருக்கும், பச்சை கலர்லேயே. இப்போ வந்து ஊற வச்சோம் இல்லையா, அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வடை பக்குவத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. இப்போ வந்து பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. பீன்ஸ் கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து பருப்பு உசிலிக்கு கொஞ்சம் தாராளமாகவே விடலாம். அப்போ தான் பருப்பு உசிலி வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போதும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்புலேயே செய்கிறோம் அப்படிங்கிறதுனால பெருங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே நம்ம கருவேப்பிலை போட்டு பொரிக்கும் பொழுது நல்லா வதங்கி கொடுக்கும் பருப்பூசிலி, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த விழுதை சேர்த்து நல்லா கிளறிட்டே இருங்க. விடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உதிர் உதிரான பருப்பூசிலி ரெடி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி தான் தெரியும் வானொலியிலலாம். கடாயில் ஒட்டினாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி குத்தி விட்டு பெரட்டி விட்டு நம்ம அழகாக வதக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பாருங்கள், நான் வதக்குறேன் இல்லையா, ஸோ இது மாதிரி நம்ம வதக்கிக்கிட்டே இருக்க இருக்க தான் உதிர் உதிராக வரும். நான் இதுக்கப்புறமா இருக்கிற ஸ்டேஜ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துடும். அங்கங்கே கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் நல்லா ஒடிச்சு விட்டு ஒடிச்சு விட்டு வதக்கிக்கிட்டே இருங்க.
இந்த மாதிரி உடச்சி விட்டு வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உதிர் உதிராக வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நடுவில் குழி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பீன்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு ஒரு கலரு கலருங்க. ஏற்கனவே நம்ம பீன்ஸ்லேயும் உப்பு போட்டிருக்கோம், அரைச்சோம் இல்லையா, அதுலேயுமே உப்பு போட்டிருக்கோம். அதனால இப்போ வந்து உப்பு போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வேகும் போதே பீன்ஸில் போட்டுட்டோம் இல்லையா. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம துருவின தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. ஸோ துருவின தேங்காவை போட்டு நல்லா கலரி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உதிர் உதிரான பீன்ஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். கல்யாண வீட்டு பொரியல் மாதிரியே இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் வந்துகிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இப்போ பாருங்கள், சூப்பரான உதிர் உதிரான கல்யாண வீட்டு பீன்ஸ் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். முன்னாடி நம்மளுக்கு எப்படி கட்டி கட்டியாக இருந்தது பார்த்தீங்களா, கலர கலர நம்மளுக்கு வந்து பீன்ஸ் பருப்பு உசிலி நல்லா உதிர் உதிராக வந்துடும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கலரி விட்டுட்டே இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உதிர் உதிராக வந்துடும். தேங்காய் போட்டிங்கன்னா இன்னமும் அட்டகாசமான சுவையில் இருக்கும் இந்த பீன்ஸ் பருப்பு உசிலி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.